தயவு. பதிவு 142. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் அடிகள் 1427, 1428. நாத நல்வரைப்பில் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விலை திருப்பாட்டே. நாதனல் வரைப்பில் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விலை திருப்பாட்டே. உரை விளக்கம். செவிப்புலனாகும் பலவாகிய ஒலிகளில் பன்னோசைகள் சிறந்தனவாம். அந்த பன்னிசைகளின் விளைவனவே நாத கீதங்கள் யாவும். ஒவ்வொரு பண்ணுக்கும் ஓசையின் இயல்பும் அதற்கு ஒரு வரையறையும் உண்டு என்பது இசை நுணுக்கம் அறிந்தோர் நன்கு அறிவர். அந்த இசைக்கலை நன்கு பயின்று பாடப்பெறும் பாடல்கள் நல்ல நாதலயம் உடையனவாய் கூறப்படும். இந்த இசைகளின் பிறப்பும் இயக்கமும் பயனும் நன்கு ஆய்ந்து ஆக்கப்பெறுகின்ற பாடல்களே திருப்பாடல்களாக நவிலப்படும். அங்ஙனம் அமைந்தவைகள்தான் நம் தேவாரப் பண்களும் சாம வேத கீதங்களும் ஆம். இவைகளை முறையோடு பொருளறிந்து பாடினால் பயன் சிறந்து இலங்கும். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா முதலிய பாடல்கள் இசையோடு பாடினால் நற்பயன் விளையும் என்பர். அப்படி இசையோடு எல்லோராலும் பாட முடிகின்றதில்லை. ஆகையால் பாட்டை கேட்டு ரசிக்கலாம் எல்லோரும். இசையின் பொருள் உணர்ந்து உள்ளொன்றி அனுபவித்தல்தான் முக்கிய குறிக்கோளாகும். இசையின் பொருள் உணர்ந்து உள்ளொன்றி அனுபவித்தல்தான் முக்கிய குறிக்கோள் ஆகும். ஆகையால் பாடல்களை பொருளறிந்து பாடுதல் வேண்டும். பொருளறிந்து இனிக்க இனிக்க பாடினும் புலன் இன்பத்திற்காக அல்லாது அக அருள் அனுபவத்திற்காகவே பாடப்படுதல் சிறந்ததாகும். ஆகையால் பாடுனர் முதலில் பொறிபுலன் இச்சையை விடுத்து நல்ல தயா ஒழுக்கம் உடையவர்களாய் இருக்க வேண்டியது இன்றியமையாததாம். இசைகளை இனிது சுவைத்து இன்புறுகின்றவர்கள் கூட ஒழுக்கமும் சத்விசாரமும் உடையவர்களாய் இருந்து பாடல்களை கேட்டு நற்பயன் பெற வேண்டியது முக்கியம். பாடுகின்றவர்களை விட பாடக் கேட்டு பயன் பெறுகின்றவர்களே எளிதில் பெருநலம் பெறலாகும். இது முக்கியம். பாடுகின்றவர்களை விட பாடக் கேட்டு பயன் பெறுகின்றவர்களே எளிதில் பெருநலம் பெறலாகும். ஏனெனில் இசை பாடகர் நல்லிசை பாடுவதை கேட்டு நலம் காண்போர் எப்பொழுதும் அந்த இசைகளை கேட்கக்கூடிய முறையில் பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ள முடிகின்றதாம். அதனால் பாடகர்களின் நலம் கேடுகளை பற்றி தெரிந்து கொள்ளாமலே நல்லிசையில் பெரும் பயனை என்றும் அடையக்கூடியதாய் இருக்கின்றதாம். அடுத்தது அகவல் வரிகள் 1429, 1430. நன்மார்கள் நாவில் நவிற்றிய பாட்டே, சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே. நன்மார்கள் நாவில் நவிற்றிய பாட்டே, சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே. அருள் விளக்கவுரை. நல்ல ஒழுக்கம் பூண்டவர்கள், கடவுள் சிந்தனையும் ஜீவதயவும் கொண்டவர்கள், நன்மையே தரும் இன்சொல்லும் அன்பு செயலுமே புரிகின்றவர்களாய் இருப்பார்கள். அவர்களுடைய சென்னாவில் பயின்று வருவனவே திருப்பாடல்களாக அருட்பாக்களாக இருக்கும். அப்பாட்டுகள் சன்மார்க்க சங்கம் பற்றியவை ஆகும். சன்மார்க்கம் ஒன்றே நன்னெறியாம். சன்மார்க்கம் நன்மார்க்கம் நன்மார்க்கம், சகமார்க்கம் துன்மார்க்கம் துன்மார்க்கம் என்பது திரு அருட்பா தரும் விளக்கம். சன்மார்க்கம் என்பது சத்து மார்க்கம் என விரிவுபடுத்தி பொருள் காண்பர். சத்தாவது மெய்ப்பொருளான கடவுள் உண்மையே. ஆகையால் கடவுளை அடைவிக்கும் உண்மை நெறி எதுவோ அதுவே சன்மார்க்கம் எனப்படுகின்றது. ஆகையால் கடவுளை அடைவிக்கும் உண்மை நெறி எதுவோ அதுவே சன்மார்க்கம் எனப்படுகின்றது. மேலும் இந்நெறி சரியையாதி நான்கில் முடிந்ததாகிய ஞானமார்க்கம் என்றும் கொள்ளுகின்றனர். ஆனால் இந்நெறிகளெல்லாம் புறத்திருந்து கடவுளைச் சார வழிகாட்ட வந்தனவே ஆகும். ஆனால் இந்நெறிகள் எல்லாம் புறத்திருந்து கடவுளைச் சார வழிகாட்ட வந்தவனவே ஆகும். புறத்தை விட்டு அகத்திலேயே ஒன்றிவிட்டால் கடவுள் நிலை பெற்றுவிடலாம் என்பது முன்னோர் கருத்து. அந்த கருத்தின் பேரில்தான் எல்லா மார்க்கங்களையும் வகுத்தளித்தார்கள் அன்னோர். ஆகையால் அந்நெறி பயின்றோர் முடிவில் அகத்தே ஒடுங்கி மறைந்துதான் போனார்கள். கடவுள் அனுபவம் கெடாது விளங்கும் இந்த உயர் மனித உருவோடு வாழாமல் சென்று விட்டனர் என்பதுதான் உண்மையாம். இது சமயம் மனிதனை கடவுள் அனுபவத்துடன் இந்த உலகில் என்றும் அழியாது வாழ வைத்து விளங்கச் செய்யும் அகப்பதியிடமிருந்து அணகமுறுகின்ற இது சமயம் மனிதனை கடவுள் அனுபவத்துடன் இவ்வுலகில் என்றும் அழியாது வாழ வைத்து விளங்கச் செய்யும் அகப்பதியிடமிருந்து அணகமுறுகின்ற ஒரு நெறிமுறை திருவருளாலே திரு அருட்பிரகாச வள்ளலார் மூலம் வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் சத்தாகிய பரம்பொருளிடத்திலிருந்து நேரடியாக செயல்படுவது. ஆகையால் இதுவே உண்மை சத்து நெறி, உண்மை சத்து நெறி அல்லது சுத்த சத்து மார்க்கமாம் சன்மார்க்கம். இந்நிலை நின்று தான் பதியோடு பிரியாது அதுவாகி இருக்கின்ற உண்மையை சுத்த சத்விசாரத்தால் ஒருவன் அறிந்து அகமிருந்து விளங்குகின்றான். இப்படி அகப்பதி நிலையை சத்தாய் சார்ந்து நின்று அருளாலே நித்தியமாய் வாழ்கின்றவன் தானே சன்மார்கி எனப்பட உரியவனாவான். இது முக்கியம், மிக மிக முக்கியம். மீண்டும் ஒரு முறை கவனிப்போம். இந்நிலை நின்று இதுதான் சத்தாகிய பரம்பொருளிடத்திலிருந்து நேரடியாகவே செயல்படுவது. ஆகையால் இதுவே உண்மை சத்து நெறி அல்லது சுத்த சத்து மார்க்கம் ஆம், சுத்த சன்மார்க்கமாம். இந்நிலை நின்று தான் அந்த பதியோடு பிரியாது அதுவாகி இருக்கின்ற உண்மையை சுத்த சத்விசாரத்தால் ஒருவன் அறிந்து அகமிருந்து விளங்குகின்றான். இப்படி அகப்பதி நிலையை சத்தாய் சார்ந்து நின்று அருளாலே நித்தியமாய் வாழ்கின்றவன் தானே சன்மார்கி எனப்பட உரியவனாவான். இதனால் நன்மார்கர் என்போர் பொதுவாக நல்லொழுக்கம், தயவு, பக்தி முதலான நற்குண சம்பத்து உடையவர்களாவர். இவர்கள் நாவில் பயின்ற அல்லது பழகிய பாடல்களே நல்ல பாடல்களாம். இவர்களின் பாட்டு சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டுகளாம். தழுவிய என்றாலே புறத்து அணைதல் என்ற பொருள்படுவதாம். ஆகையால் இந்த சன்மார்க்கம் பழநெறியினதாகவே கொள்ள முடியும். ஆகையால் நம் அகம் நின்று ஒளிர், நம் அகம் நின்று ஒளிர்கின்ற அருட்பெருஞ்சோதி நின்று ஒலிக்கின்ற அருட்பாவே என்று சுத்த சன்மார்க்க பாடலாக அறிந்து கொள்ளப்படுகின்றதாம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1431, 1432. நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டே எம்பலமாகிய அம்பல பாட்டே. நம்புறுமாகமம் நவிற்றிய பாட்டே எம்பலமாகிய அம்பல பாட்டே. உரை விளக்கம். கடவுளை வழிபட்டு கடைத்தேற வகுக்கப்பட்ட தந்திர ஒழுக்க முறைகளே ஆகமங்கள் ஆகும். பசுபதியாம் கடவுள் தத்துவத்தை பொருளாக கொண்டு ஆக்கப்பட்டுள்ளது இந்த ஆகமம். இதுவே பதிநூல் எனப்படும். வேத மந்திர சொரூபியாகிய கடவுளை விளக்கும் உரையே இத்தந்திர ஆகம முறையாம். இது பதிநூல் எனவும், புராணங்கள் பசுநூல் எனவும், இதிகாசங்கள் பாசநூல் எனவும் கொள்ளுவர் ஒரு சாரார். இந்த ஆகமமே முப்பொருள், அதாவது ஆ என்றால் பசு. ஆகமம் என்ற சொல்லிலே ஆ என்ற எழுத்து பசு குறிக்கிறது. கா என்பது கடவுள், மா என்பது மலபாசம் ஆகிய மூன்றும் கொண்டது எனவும் கொள்ளப்படும். அன்றியும் ஆ என்பது ஆணவம், கா என்பது கன்மம், மா என்பது மாயை என்னும் மும்மலங்களையும் அருட்பக்குவத்தால் மாற்றி மெய்ப்பொருள் அனுபவத்தை வழங்கும் நூல் இது என்பதும் சிலர் கொள்கை. இப்படி பலரால் நம்பப்பட்டுள்ள ஆகம நூற்பாக்களே நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டு ஆகும். நமது உயிர், அறிவு, ஆற்றல் எல்லாம் ஆகியது அகம் ஒளிர் அம்பலத்தே ஒளிர்கின்ற பா ஆகும். இதுவே எம்பலமாகிய அம்பல பாட்டு என்று குறித்துள்ளார் நம்பெருமான். நமது உயிர், அறிவு, ஆற்றல் எல்லாம் ஆகியது அகம் ஒளிர் அம்பலத்து ஒளிர் பா ஆகும். இதுவே எம்பலமாகிய அம்பலப்பாட்டு என்று குறித்துள்ளார் நம்பெருமான். அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் மருட்பாட்டு. அம்பல பாட்டே அருட்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் மருட்பாட்டு என்று நாமாவளியில் கூறியுள்ளார். நம் சிறநடு அம்பலத்தே திகழும் கடவுள் ஜோதியே மெய்ப்பொருளாக உள்ளதால் அதுவே அந்த அம்பலத்தில், அதாவது அம் பல் அம் மூன்று சொற்கள் அடங்கியதே அம்பலம் என்ற வார்த்தை. அம்பலத்தில் பகர பீடத்தில் ஒளிர்கின்ற உண்மை அருட்பா ஆகும். அந்த உண்மை பொருளாய் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஒளிர்கின்றது. அதனையே நமக்கு விளக்கி காட்டி கூட்டி வைக்க ஆக்கி அளிக்கப்பட்டுள்ளதுதான் திருவருட்பா என்றால் அது முழு உண்மையே ஆகும். அந்த அகம் ஒளிர் பா தரு பொருளே இந்த அகவற்பாவின் பொருளும் ஆகும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1433, 1434. என் மனக்கண்ணே என் அருட்கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுன் மணியே. என் மனக்கண்ணே என் அருட்கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுன் மணியே. உரைவிளக்கம். சிறந்த இம்மனித பிறப்பில் சிரம் தான், அதாவது தலைதான் சிறப்புடையது என்பர். அதிலும் கண்ணே மிக சிறந்தது ஆகும். இந்த முகத்தில் உள்ள புறக்கண்களே அக உணர்ச்சிகள், அனுபவங்கள் பலவற்றிற்கும் உதவும் சாளரங்களாகும். மெய்ப்பாட்டின் வெளியரங்கமும் இவையே. இந்த கட்புலனுக்கு நோக்கும் ஆற்றல், அக உயிர் ஒளியால் கண்மணியின் ஆறாக வெளிப்படுகின்றதாம். இந்த கண்ணாகிய புலனுக்கு, கட்புலனுக்கு நோக்கும் ஆற்றல், நோக்குகின்ற ஆற்றல் அக உயிர் ஒளியால் கண்மணியின் ஆறாக வெளிப்படுகின்றதாம். இந்த புறக்கண்ணால் காண்கின்ற காட்சி சிற்றளவே ஆகும். அப்படி பலபோதும் கண்ட காட்சிகளின் நினைவுதான் உளத்தே பதிந்திருந்து எண்ணுந்தோறும் அல்லது எண்ண தூண்டுதல் ஏற்படும் போதும் உள் தோன்றுவதே மனக்காட்சி அல்லது கரணக்காட்சி ஆகும். இந்த மனம் சகல கேவலமற்று, இந்த மனம் சகல கேவலமற்று அருளால் தூய்மை உற்று அருள் உணர்வு மயமாய் நிற்கும்போது தெய்வீக உண்மை பலவும் தோன்றும். இது முக்கியம். இம்மனம் சகல கேவலமற்று, அதாவது நினைப்பு மறப்பு அற்று, அதாவது எண்ணங்கள் அற்று, அருளால் தூய்மை உற்று அருள் உணர்வுமயமாய் நிற்கும்போது தெய்வீக உண்மை பலவும் தோன்றும். இதுவே அருட்கண்காட்சி அல்லது ஆன்ம கடவுள் காட்சி ஆகும். இதில் நம் அருட்பெரும் ஜோதிபதி தானே அருள் வண்ணமாய் நின்று தன் உண்மையை காட்டுகின்றதுமாம். இந்த உயர் அனுபவம் உண்டாவதற்கு என்றே மனக்கண்ணையும் புறத்தே புலக்கண்களையும் மலர்த்தி உளம் கொண்டு இலங்கச் செய்து கொண்டுள்ளார் நம் ஆண்டவர். ஆதலின் அவரையே யாவுமாய் கொண்டு போற்றுதல் முறையாகும். இங்கு என் மனக்கண்ணே, என் அருட்கண்ணே, என் இரு கண்ணே, என் கண்ணுள் மணியே என குறிக்கப்பட்டுள்ளதாம். கண், கண், கண்மணி, கண்ணுள் மணி என்பன பொறிபுலன் உணர்வை கடந்து அருளாலே அருளாலே ஆன்மக் கடவுள் உண்மையை காணச் செய்யும் பொருளை குறிக்கும். கண் புற கருவியாய் உள்ளது. கண் புற கருவியாய் உள்ளது. கண்மணி கண்ணுக்கு நடுநின்று காண உதவுவது. அதற்கு மேலே கண்ணுன் மணி என்பதுதான் உள்ளொளியாய் இருந்து காணும் ஆற்றலை கண்மணிக்கு வழங்குகின்றது. எனவே நம் கண்ணுன் மணியாய் விளங்குகின்றது நமது அருட்பெரும் ஜோதியே ஆகும். அந்த கண்ணுன் மணியாகிய அருள்மணி ஒன்றே கண்ணாயும் மனக்கண்ணாயும் கண்ணுன் மணியாயும் ஆகி விளங்குவன கண்டு அந்த அருள் ஞானக்கண்ணை இங்கு போற்றிடுவோமாக. அடுத்ததாக அகவல் வரிகள் 1435, 1436. என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே, என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே, என் பெரும் திரளே என் பெரும் செயலே, என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே, என் பெரும் திரளே என் பெரும் செயலே. உரை விளக்கம். எல்லாமாய் இருப்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரே. அவரே அக உணர்வில் அனுபவிக்கப்படுகின்ற ஆனந்தமாய் உள்ளார். இதனையே என் பெரும் களிப்பே என்கின்றார். இந்த அக உணர்வு விளங்க துணை கருவியாகிய புறப்பொருள் யாவும் அவரே. இது என் பெரும் பொருளே எனப்படுகின்றது. மேலும் அந்த அகப்புறத்தே வெளிப்படுகின்ற கருவி கரண சக்திகள் அல்லது ஆற்றல்கள் யாவும் கூட அவரே. இதுவே என் பெரும் திரள் எனப்பட்டுள்ளது. பின்னும் அந்த சக்தியினால் புறப்புறத்தே திகழ்கின்ற செயல்கள் எல்லாமும் கூட அவரே என்பதை என் பெரும் செயலே என்று உள்ளார். ஆதலின் இந்நான்கிடத்தும் நம் பதியையே தனித்தனி ஓர்ந்து உணர்ந்து கண்டு கண்டு போற்றி செய்தல் நமது கடமையாகும். ஆண்டவர் ஆணையும் நம் குறிக்கோளும் இதுவே. உண்மை கண்டு உவகை பொங்க பரோபகாரப்பணி புரிந்திருத்தலே போற்றி செய்தல் ஆகும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1437, 1438. என் பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே என் பெரும் பேரே, என் பெரும் தவமே என் தவ பலனே, என் பெரும் சுகமே என் பெரும் பேரே, உரை விளக்கம். நமது அருட்பெரும் ஜோதிபதி சுத்த அன்பும் அறிவும் இன்பமுமாக உள்ளவராவர். நமது அருட்பெரும் ஜோதிபதி சுத்த அன்பும் அறிவும் இன்பமுமாக உள்ளவர் ஆவார். அந்த அன்பும் அறிவுமே நமது ஆருயிரில் ஆதி முதல் இன்று வரை வளர்ச்சி அடைந்து கொண்டே உள்ளதாகும். இந்த மனித பிறப்பில் அது அன்பறிவு வளர்ச்சி விசேட விருத்தி அடைகின்றது. இதற்காகத்தான் தயவும் ஒருமையும் பெருக்கும் தவ வாழ்வு மேற்கொள்ளப்படுகின்றது. இதற்காகத்தான் தயவும் ஒருமையும் பெருக்கும் தவ வாழ்வு மேற்கொள்ளப்படுகின்றது. ஈதல்லாது வெற்று ஒருமையால் சுடச்சுட நோற்றல் உண்மை தவம் ஆகாது. இதனால் ஒருமை சித்தி எய்திய கன்ம சித்தர்கள் பலரும் அன்பறிவு இன்ப அன்பு அறிவு இன்ப அன்பறிவின்ப இறைமயம் ஆகாது ஆகி வாழாது சித்தாடி களி கூத்தாடி விட்டு சென்றனர். ஆகையால் ஒருமை தயவோடு கூடியதாக இருந்து தவம் இயற்றுதல் முறையாம். எனவே இந்த தவமுறை காட்டிற்கு சென்று தனிமையில் இனிமை காண தரி காண தரி என சமாதி நிட்டை கூடி பெறுவது அன்றாம். அதற்கு மாறாக தயவு செயல் புரிந்து கொண்டு வாழ்வதே உண்மை தவமாம். தயவு செயல் புரிந்து கொண்டு வாழ்வதே உண்மை தவமாம். இந்த தயா ஒருமை வாழ்வே, இந்த தயா ஒருமை வாழ்வே என் பெரும் தவமே என்கின்றார். இந்த தவ வாழ்வால் பெற்ற நன்மைகள் பலவும் என் தவ பலனே என்கின்றார். அத்தவ பயனால் ஏற்பட்ட பெறலரும் பெரும் சுகவாழ்வுதான் என் பெரும் சுகமே எனப்படுகிறது. முடிவாக இதுதான் தான் பெற்ற பேரின்ப பேறு என்பதையும் குறிக்கவே என் பெரும் பேரே என்றுள்ளார். அடுத்ததாக அகவல் வரிகள் 1439, 1440. என் பெருவாழ்வே என்றன் வாழ் முதலே, என் பெருவழக்கே என் பெரும் கணக்கே, என் பெருவாழ்வே என்றன் வாழ் முதலே, என் பெருவழக்கே என் பெரும் கணக்கே.
அருள் விளக்கம். இவ்வுலகில் நமது வாழ்வு நல்ல முறையில் சிறந்ததாக விளங்குவதற்கு நம் பதியின் திருவருளே இன்றியமையாதது. அத்திருவருளோடு வாழ்வுக்காம் எல்லா பொருள்களும் ஆற்றல்களும் மற்ற எல்லா சூழ்நிலைகளும் தாமே வந்து அமையும். இது முக்கியம், மிக முக்கியம். இவ்வுலகில் நமது வாழ்வு நல்ல முறையில் சிறந்ததாக விளங்குவதற்கு நம் பதியின் திருவருளே இன்றியமையாதது. அந்த பதியின் திருவருளோடு வாழ்வுக்காம் எல்லா பொருள்களும் எல்லா ஆற்றல்களும் மற்ற எல்லா சூழ்நிலைகளும் தாமே வந்து அமையும். ஆதலின் அவரையே என் பெரு வாழ்வே என்றும் என்றன் வாழ் முதலே என்றும் போற்றுகின்றார் நமது வள்ளல் அடிகளார். வாழ் முதலாவது வாழ்வுக்கு முதற்பொருளாய் உள்ள நம் பரம்பொருளே ஆகும். வாழ்வாகிய வியாபாரத்திற்கு, வாழ்வு ஆகிய வியாபாரத்திற்கு முதல் தொகையாக உள்ளது நம் அருட்ஜோதி நிதியே ஆகும். உலகப் பொருள் வாணிபத்தில் கிடைக்கும் லாபம் பொருளே ஆகும். அதனால் சிறு இன்ப வாழ்வு பெற்று முடிவில் ஒழியவே நேரும். ஆனால் அருள் முறையில் கிடைக்கும் ஆதாயம் அருட்பரம்பொருளாகவே இருத்தலின் அதனால் கிடைக்கும் லாபமும் பேரின்பமும் கொண்டு அழிவற்று விளங்குவதாய் உள்ளதாம். மேலும் அருட்பெரும் பதியேதான் நமக்கு நீதியாகவும் நீதி சட்டமாகவும் வாழ்க்கை வழக்க விதியாகவும் வாழ்வின் நியதியாம் வரவு செலவு கணக்காகவும் உள்ளதாம். இந்த உண்மை கண்டே என் பெரு வழக்கே என் பெரும் கணக்கே எனவும் போற்றியுள்ளார். ஒருவன் பிறவிகள் தோறும் அறப்பொருள் தேடி அக பாங்கில், அதாவது பேங்கில் சேமித்து கொண்டு வந்துள்ளான். ஆனால் இந்த உண்மை சேகரம் இவனுக்கே தெரியாதபடிதான் திருவருளாலே இவன் பேரில் வரவு கணக்கில் குடி வந்துள்ளதாம். ஒருவன் பிறவிகள் தோறும் அறப்பொருள் தேடி அக பாங்கில் சேமித்து கொண்டு வந்துள்ளான். ஆனால் இந்த உண்மை சேகரம் இவனுக்கே தெரியாதபடிதான் திருவருளாலே இவன் பேரில் வரவு கணக்கில் கூடி வந்துள்ளதாம். இந்த நிதியை பிற எவரும் எவ்விதத்தும் வழக்கிட்டு பெற்றுவிட முடியாது. நம் பதியும் நமது உரிமை பொருளை குறைத்தோ இல்லை என்று பொய் கூறியோ தவறான கணக்கு காட்டியோ பட்டிமை வழக்கிட்டோ, அதாவது வஞ்சனை வழக்கிட்டோ மோசம் செய்துவிடவே மாட்டார். நாம் அருட்பக்குவம் அடைந்து அருள் மனவாழ்வுக்கு உரியவராகும் சமயம் நம் பொருள் முழுவதையும் வட்டி மேல் வட்டியிட்டு கோடி கோடியாக பெருக்கி நமக்கு உரிமையாக வழங்கி கணக்கை முழுவதும் தீர்த்துவிட உள்ளார். இந்த உண்மையெல்லாம் இந்த ஓரடியில் அடங்கியதாய் காண்கின்றோம். தயவு. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.